ஒன்று கணவன் சிக்கனமாக இருக்கணும், இல்லை மனைவி சிக்கனமாக இருக்கணும். ரெண்டு பேரும் ஓட்டக்கையாக இருந்துட்டா ரொம்ப கஷ்டம் குடும்பத்தை நடத்துறது. இங்கே வச்சிருக்க சில்லறையை காணும், அங்கே வச்சிருக்க சில்லறையை காணும், அங்கே வச்சிருக்க 10 ரூபாயை காணும், எங்கே போச்சுன்னு தெரியல. கடைசியாக இன்னைக்கு வந்து இந்த போன்விட்டாவை எடுக்கும் போது பின்னாடி ஒரு ஜாடி இருந்துச்சு. ஜாடியில் என்னன்னு பார்த்தா அவ்வளவும் என் சில்லறை அவ்வளவும் இங்கே தான் கிடக்கு. ஒரு ஒரு எப்படி இதில் குறைஞ்சது ஒரு 500 ரூபாயாவது இருக்கும். நான் சில்லறையை காணுமே ஊரெல்லாம் தேடிக்கிறேன். ஒரே சில்லறை மயமாக கிடக்கு. எப்படி கொடுத்தா ஒரு 500 ரூபாய் கிடைக்கும் கண்டிப்பாக. அதனால் இப்படி நமக்கு தெரியாமல் நம்ம வீட்டில் உள்ளவங்க மனைவி சேர்த்து வைக்கிறது வந்து நமக்கு திடீர்னு ஒரு கை கொடுக்குற ஒரு ஆயுதம். அதனால் சேமிப்பு தான் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து சிறப்பாக நடந்திருக்கும்.